அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY. So TNPSC group 1 கேட்ட LCM HCF அதில் இந்த ஈக்குவேஷனில் வர மாதிரி கேட்குற சம்மு தான் பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலே லாஸ்ட் ஸ்டேஜ் சம் அப்படின்னா இதான். ஒவ்வொரு சாப்டரையும் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 அப்படின்னு பார்க்கணும். ஸ்டேஜ் 1ங்கிறது ஈஸியான சம்மு, ஸ்டேஜ் 2 கொஞ்சம் மீடியம், அடுத்து மாடரேட்டு கொஞ்சம் டஃப்பான சம். ஸோ இந்த மாதிரி சம்மு பார்த்தீங்கன்னா 10th maths புக்கில் அப்படியே இருக்கும், அதை அப்படியே கெடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி சம்மை ஒர்க் அவுட் பண்ணுறது ரெண்டு விதத்தில் ஒர்க் அவுட் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்ன மெத்தட்னு பார்த்தோம்னா எக்ஸு ஒய்க்கு நம்ம சாதாரணமாக ஒரு வேல்யூ எடுத்துக்கணும். என்ன பண்ணோம், எக்ஸ் ஒய்க்கு என்ன பண்ணோம், நம்ம வந்து ஒரு வேல்யூ எடுத்துக்கணும். அந்த வேல்யூவை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதில் சப்ஜெக்ட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த சப்ஜெக்ட் பண்ணலாம். 2 எக்ஸ் பொழுது நான் இந்த ஈக்குவேஷனையும் x equal to 1 y equal to x equal to 1 y equal to அப்படின்னு சப்ஜெக்ட் பண்ணி இதை நம்பராக நான் மாற்றணும். என்ன மாற்றணும், நம்பராக மாற்றுறோம். இப்போ பாருங்களேன், 2 1 ஸ்கொயர்டு மைனஸ் 3 1 2 பெருக்கணும்னா 2 ஹோல் ஸ்கொயர்டு. இப்போ 2 ஸ்கொயர்டு மைனஸ் 6, 2 ஸ்கொயர்டு கிடையாது, 2 தான், 2 மைனஸ் 6 ஹோல் ஸ்கொயர்டு. இப்போ போட்டோன்னா என்ன வரும், மைனஸ் 4, மைனஸ் 4 ஸ்கொயர் பண்ணோன்னா 16 அப்படின்னு மாறிடும். புரிஞ்சுக்க முடியுதா? 2 மைனஸ் 6 16. அதே போல் இதை மாற்றுங்க, 4x 4ஆக மாறிடும், 6y 12ஆக மாறிடும், 4 மைனஸ் 12 மைனஸ் 8, 8 கியூபு 512. இங்கே 8 எக்ஸ் கியூபா, அப்போ 1 ஒய் கியூபு இன்ட்டு 8, அப்போ 27 இன்ட்டு 8 160, 8 56. ஸோ 216 மைனஸ் 1 மைனஸ் 215. இப்போ என்னென்ன நம்பர் இருக்குது, 16 512 மைனஸ் 215. ஓகேவா? இதை நான் என்ன பண்ணோம் அப்படின்னா இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சி ஒரு ஆன்சர் வரும். மூணு கண்டுபிடிச்சா என்ன வரும், ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சரை வச்சுக்கிட்டு நான் எக்ஸ் ஈக்குவல் டு 1 y equal to இருக்கு பார்த்தீங்களா, அதே போல் இங்கேயும் சப்ஸ்டியூட் பண்ணணும். எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இந்த எல்சிஎம்மில் உள்ள ஆன்சர் அதே மாதிரி வரும், ஏதாச்சும் ஒன்று தான் வரும். புரிஞ்சுக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, தனியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ரொம்ப டிலே ஆகும். ஓகேவா? ஸோ இந்த சம்மை வேறு மாதிரி எப்படி சால்வ் பண்ணலாம், இந்த கான்செப்ட் புரியுதா உங்களுக்கு? இந்த நம்பராக மாற்றணும். நம்பராக மாற்றி நம்ம என்ன பண்ணோம், எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இங்கே நம்பராக மாற்றினாவே போதும், இங்கே வர எல்சிஎம்மும் இதில் வரது என்ன ஆன்சர் என்ன ஆகும், சேம் வரும். இப்போ இந்த மூணு நம்பரில் ஏதாச்சும் ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னா நான் எல்சிஎம்மில் வர ஆன்சருக்கு நான் என்ன பண்ணணும், மைனஸ் போட்டு வச்சுக்கணும். என்ன பண்ணணும், மைனஸ் போட்டு வச்சுக்கணும். சரி, ரைட்.
ஸோ இது அனதர் மெத்தடு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஈக்குவேஷனையும் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறது. இந்த ஈக்குவேஷன் தனியாக எக்ஸ்பிளனேஷன் பண்ணி, இந்த ஈக்குவேஷனில் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி, இந்த ஈக்குவேஷனில் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி, காமனாக வர டேர்ம்ஸையும் எழுதிட்டு ரிமைனிங் உள்ள டேர்ம்ஸையும் எழுதுறதுக்கு பேர் தான் எல்சிஎம். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த ஈக்குவேஷனுக்கு எல்சிஎம்னு கேட்டாங்கன்னு அர்த்தம் பொதுவாக உள்ளதையும் எழுதணும், மீதம் உள்ளதையும் என்ன பண்ணணும், எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த 4x - 6y whole cube எப்படி எழுதலாம்? இந்த ரெண்டு இதுலேருந்து என்ன காமன் எடுக்கலாம்? 4x - 6y எந்த வெளில எடுக்கலாம்னா ரெண்டு வெளில எடுக்கலாம். இந்த ரெண்டு இப்போ எடுத்தோம்னா 2 into 4x - 6y whole கியூப்னு இருக்கும். அப்போ இந்த ஹோல் கியூப் எங்கே வரும்? இதுக்கும் வரும். 2 cube 4x - 6y whole cube. இப்போ இங்கே பாருங்கள், எல்சிஎம் பொறுத்தளவுக்கு தெரியும், பவர் அதிகமாக உள்ளதை நம்ம என்ன பண்ணோம், எழுதணும். அப்போ இங்கே 2 பவர் 3 இருக்குது, 2 பவர் 2 இருக்குது, 2 பவர் 2 இருக்குது. அப்புறம் எது ஆன்சராக வரும்? 2 பவர் 3 தான் ஆன்சர். புரிஞ்சுக்க முடியுதா? இந்த ஒரே ஒரு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி கூட நம்ம என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து எக்ஸை பார்க்குறோம். X squared x squared x squared x. அப்போ ஏதோ ஒரு எக்ஸ் ஸ்கொயர்டு தான், முடிச்சிடலாம். எத்தனை பேருக்கு புரிஞ்சதுன்னு தெரில. ஒவ்வொரு இதையும் சால்வ் பண்ணுறோம், ஒவ்வொரு இதையும் எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும், விரிவாக்கம் செஞ்சு அந்த மூணு இதுலேயும் காமன் டேர்ம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காமன் டேர்மையும் எழுதணும், எழுதாத இருக்குது பார்த்தீங்களா அதையும் எழுதணும். அதான் எல்சிஎம். இப்போ எக்ஸ் பவரு 2 பவர்லாம் வந்துச்சுன்னா அது ஹையஸ்ட் பவரை எழுதணும். அப்போ நான் இங்கே உள்ள 2 பவர் 3 எனக்கு இங்கே ஒரு இதை எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறப்ப 2 பவர் 3 தான் வந்திருக்கு எனக்கு. ஆனால் இங்கே பார்த்தா ஒரே ஒரு ஈக்குவேஷன் மட்டும் தான் என்ன இருக்குது ஆப்ஷனில் 2 பவர் 3. அப்போ 100% என்ன தான் ஆன்சர் இருக்குதுன்னா இதுதான் ஆன்சர் ஆகும். புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், இது ஒரு சூப்பரான கேள்வி. இது Peter got 30% of the maximum mark in examination and failed by 10 marks. ஒரு பீட்டர் அப்படிங்கிற ஒரு தேர்வில் 30% மார்க் வாங்கியிருக்காரு. இன்னொரு 10 மார்க் எடுத்தால் அவர் என்ன பண்ணலாம், எக்ஸாமில் பாஸ் பண்ணிருக்கலாம். இப்போ பாஸ் மார்க் எனக்கு என்ன பண்ணல, எவ்வளோன்னு தெரில. மேக்ஸிமம் மார்க் என்ன பண்ணல தெரில. அடுத்து இன்னொரு பால் என்ன பண்ணியிருக்காப்புல, 40% ஆஃப் டோட்டல் மார்க்கில் 40% எடுத்துட்டாப்புல. ஆனால் அவர் பாஸ் மார்க்கோட என்ன பண்ணிட்டாப்புல, 15 மார்க் கூட எடுத்துட்டாப்புல. அப்படின்னா அந்த எக்ஸாமினேஷனில் பாஸ் மார்க் எவ்வளவு, டோட்டல் மார்க் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்க முடியுதா? இப்போ பாருங்கள், பீட்டர் அப்படிங்கிற என்ன பண்ணுறாப்புல, 30% ஆஃப் மார்க் எடுத்திருக்காப்புல. எதில்?
ஏதோ ஒரு மார்க் இருந்திருக்கு, அது எவ்வளோ மார்க்னு தெரியாது. அந்த மார்க்கில் என்ன பண்ணியிருக்காப்புல? 30% மார்க் எடுத்திருக்காப்புல. இவர் எடுத்த மார்க்கோட இன்னொரு 10 மார்க்கை நம்ம ஆட் பண்ணியிருந்தா எனக்கு என்ன கிடச்சிருக்கோம்? பாஸ் மார்க் கிடச்சிருக்கும். கரெக்டாக? இன்னொருத்தர் பாருங்க, பால் அப்படிங்கிற என்ன பண்ணுறாப்புல? 40% மார்க் எடுக்கிறாப்புல. இதில் அதே அதிக மதிப்பெண்ணில் அவர் எடுத்த மார்க்கில் 15 மார்க் கழிச்சோம்னா என்ன கிடச்சிரும்? பாஸ் மார்க் கிடச்சிரும். அப்போ இங்கே இதுவும் பாஸ் மார்க், இதுவும் பாஸ் மார்க்னா இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணலாம்? ஈக்குவல் பண்ணலாமா? ஈக்குவல் பண்ணுங்கள். 30% of x plus 10 equal to 40% of x minus 15. So கணக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்படி வார்த்தையாக கொடுத்துருக்கிறத ஈக்குவேஷனாக மாற்ற தெரிஞ்சிருக்கும். ஈக்குவேஷனாக மாற்றி இந்த ரெண்டு ஈக்குவேஷன் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியும். புரிஞ்சுக்க முடியுதா? இப்போ பாருங்கள், இந்த பர்சன்டேஜ் நம்பரை மாத்திரம் என்ன பண்ணுவோம்? டிவைட் பை 100 போடுவோமா? 100x plus 10 equal to 40 divide by 100 x minus 15. So இது என்ன பண்ண முடியும்? பர்சன்டேஜ், அதாவது எது எதெல்லாம் எக்ஸெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரேன், நம்பரை ஒரு பக்கம் கொண்டு வரேன். இங்கே இது இங்கே வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ப்ளஸ் 15 ஆகும். இதை இங்கே கொண்டு போகிறேன், இந்த நம்பரை இங்கே கொண்டு வரேன். இப்போ பாருங்கள், 10 plus 15 equal to 40x divide by 100 minus 30x divide by 100. இப்போ பாருங்கள், பேஸ் ஈக்குவலாக இருக்கா? அப்போ நான் என்ன பண்ணலாம்? கழிச்சிடலாம். அப்போ எப்படி கழிச்சிடலாம்? மேலே உள்ளதை கழிச்சிடலாமா? என்னது? 10x divide by 100 equal to 25. இப்போ இதை அடிச்சோன்னா ஒரு 10 10 10 10 100. அப்போ அந்த 10 இங்கே பெருக்கலாம். அப்போ x equal to 250. அப்போ 250ங்கிறது என்னது? மொத்த மதிப்பெண். இதான் மொத்த மதிப்பெண்ண என்ன பண்ணுறான்? 30% மார்க் வாங்கியிருக்கான். அவன் எடுத்த மார்க் கூட 10 மார்க் கூட்டினா என்ன கிடச்சிருக்கும்? பாஸ் மார்க் கிடச்சிருக்கும். இப்போ என்ன கேட்குறாங்க? பாஸ் மார்க் என்ன? அப்போ 30% ஆஃப் எக்ஸ் எவ்வளவு? எக்ஸ் எவ்வளவு? 250 ப்ளஸ் 10. கரெக்டா? ஏன்னா பாஸ் மார்க் மொத்த மார்க்கு 250. இப்போ சால்வ் பண்ண என்ன வரும்? இது இதை அடிச்சிடலாம். 2 5 10 50 250. இது இது அடித்தோம்னா 25. ஸோ 3 25 75 ப்ளஸ் 10 பாஸ் மார்க் எவ்வளோட்டு? 85. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பீட்டர் என்பவர் ஒரு தேர்வில் அதிக மதிப்பெண்களில், அதிக மதிப்பெண்ணா ஒரு எக்ஸாம் மேக்ஸிமம் எவ்வளோ கண்டக்ட் பண்ண முடியுமோ அவ்வளோதான். அதான் நான் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். அந்த அதிக மதிப்பெண்ணில் எக்ஸில் 30% பெற்றிருக்காப்புல. அப்போ 30% ஆஃப் எக்ஸ்.
இவர் எடுத்த மார்க்கோட 10 மதிப்பெண் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னொரு 10 மார்க் எடுத்தால் அவன் என்ன பண்ணியிருப்பான்? பாஸ் பண்ணியிருப்பான். அதெல்லாம் ப்ளஸ் 10 போடுறோம். போட்டால் என்ன கிடச்சிரும்? Pass mark. இன்னொருத்தன் என்ன பண்ணுறான்? 40% மார்க் வாங்குறான். எதில்? அதே மொத்த மதிப்பெண்ணில். மொத்த மதிப்பெண் அப்படின்னாலும் சரி, அதிக மதிப்பெண்ணாலும் ஒரு எக்ஸாமுக்கு 100 மார்க். அப்போ அதில் அது எவ்வளோ அதிக மார்க் எடுக்க முடியும்? 100 மார்க் தான் எடுக்க முடியும். புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ 40% மார்க்கு ஒருத்தர் வாங்குறாப்புல, அவர் பாஸ் மார்க்கோட 15 மார்க் கூட எடுத்துடுறாப்புல. அப்போ எனக்கு பாஸ் மார்க் வேணும்னா அந்த 15 அவர் எடுத்த மார்க்கில் என்ன பண்ணணும்? 15 கழிக்கணும். அதான் கழிச்சு எழுதியிருக்கேன். அப்போ இது ரெண்டுத்தையும் எப்படி கம்பேர் பண்ணுறது? இதுவும் பாஸ் மார்க், இதுவும் பாஸ் மார்க், இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணலாம்? ஈக்குவல் பண்ணலாம். ஈக்குவல் பண்ணி இதுக்கப்புறம் சிம்பிளிஃபிகேஷன் தான். சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி கிடைக்கிறது என்னது? Total mark. இந்த டோட்டல் மார்க் தான் அவங்க என்ன எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க? தேர்ச்சி பாஸ் மார்க் எவ்வளவு? அப்போ இதுலேயும் சப்ஸ்டியூட் பண்ணலாம், இதுலேயும் சப்ஸ்டியூட் பண்ணலாம். எதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம் எனக்கு என்ன கிடைக்கும்? 85 தான் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த சம் பாருங்க. அடுத்த சம் கொஞ்சம் ஈஸியான சம்மு, அதோட முடிச்சிருவோம். இப்போ பாருங்க, பர்சன்டேஜ் நம்ம பார்த்தோம்ல, 10 டைப்ஸ் சம் பார்த்தோம்ல, 10 மாடலில் பர்சன்டேஜ் சம் பார்த்தோம்ல, அதில் ஒரு மாடல் சம் தான் டேரெக்டாகவே கேட்டாங்க கொஷின். என்ன கேட்டிருக்காங்க? அகிலா ஒரு தேர்வில் 80% மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அவர் பெற்ற மதிப்பெண் எவ்வளவு அப்படின்னா 576. அப்படின்னா அந்த தேர்வில் மொத்த மதிப்பெண். ஸோ அந்த எண் யாது? மொத்த மதிப்பெண் அப்படின்னு கேட்டால் எப்படி போடுறது அப்படின்னா சிம்பிளான சம். இது அப்படியே எப்படி எழுதணும்? 80% மார்க்கு அப்படிங்கிறது தான் என்னது? 576 அப்படின்னா 100% ஈக்குவல் டு என்ன? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் நமக்கு என்ன கிடச்சிரும்? ஆன்சர் கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா இது இதையும் கம்பேர் பண்ணலாம், இது இதையும் கம்பேர் பண்ணலாம். எப்படி கம்பேர் பண்ணலாம்? இந்த 80 எதால் பெருக்குன்னா 576 ஆகும் அப்படின்னா 72ஆல் பெருக்கி பாருங்கள். 72 இன்ட்டு 80 என்ன நமக்கு என்ன வரும் அப்படின்னா 72 7.2வா? 7.2. ஓகேவா? ஸோ 72னா இன்னொரு 0 கூடலாம் போகும். ஸோ அதே போல் இந்த 100 72 7.2 பெருக்கி பாருங்கள், எனக்கு என்ன கிடைக்கும்? 720. அப்போ டோட்டல் மார்க் அப்படிங்கிறது என்னது பார்த்தோம்னா 720. அப்படி இல்லையா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி பார்க்கலாம். என்ன பண்ணி பார்க்கலாம்? இங்கே என்ன இருந்துச்சு? எக்ஸு இன்ட்டு 80 ஈக்குவல் டு 576 இன்ட்டு 100. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். 5 2 10, 4 2 8. ஸோ இது என்ன பண்ணலாம்? அடிச்சிடலாம். 8 7 1 4 4, நன்னாங்கு 16, நன்னாங்கு 16. ஸோ 144 இன்ட்டு 5 பார்த்தோம்னா 15, 105 500, 45 200, 700, நன்னாங்கு 16. என்ன வருது?
4 5 20, 720 வரும். ஸோ அந்த 720க்கு 80% கண்டுபிடிச்சி பாருங்களேன். இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். ஸோ 72 × 8 என்ன வரும்? 576 வரும். ஸோ அகிலா ஒரு தேர்வில் 80% மார்க் பெற்றிருக்காங்க. அந்த 80% அப்படிங்கிறது 576 அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ 80% ஈக்குவல் என்னது? 576. அந்த தேர்வில் மொத்த மதிப்பெண் 100% what? Cross multiplication or shortcut method எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம சால்வ் பண்ணால் நமக்கு என்ன கிடச்சிரும்? ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? ஸோ குரூப் ஒன்னே இருந்தாலும் கொஸ்டின் எப்படி வருது? கான்செப்ட் தெரியுதா? அடிப்படை தெரியுதா? பேசிக்காக ஒர்க் அவுட் பண்ண தெரியுதா? அதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம்? சம்ம சால்வ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்த பதிவில் என்ன பண்ணுவோம்? அடுத்தடுத்த கணக்கில் பார்ப்போம். அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.